Hi, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து டெய்லியுமே நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் மசாஜ் பண்ண சொல்லியிருக்கேன். நம்ம நார்மலாகவே குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் பண்ணோம் அப்படின்னா முடி வந்து ஸ்கேல்பை வந்து கொஞ்சம் மசாஜ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா முடி க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து டக்குன்னு வெயிலேருந்து பனிக்காலத்துக்கு வந்துட்டோம். நம்ம பனிக்காலத்தில் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது ஹேர் ஃபால் ஆகும். இந்த ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மசாஜ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த மசாஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் காய்ச்சின எண்ணெய் தான் வந்து தலைக்கு நல்லா அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ண போகிறேன். நம்ம ஹேருக்கு வந்து நார்மலாகவே சும்மா இருக்கும்போது நல்ல ஒரு மசாஜிங் ஆயில் போட்டுட்டு கொடுத்தோம்னா ஹேர் வந்து நல்லா அந்த ஸ்கேல்ஃபெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணால் ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகிறது ஸ்டாப் ஆகி கண்டிப்பாக முடி வளரும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம முடிக்கு எவ்வளோ ஆயில் வேணுமோ அந்த ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆயில் எடுக்கிறீங்க அப்படின்னா டபுள் பாயிலிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் ஸ்கேல்ஃப்க்கு அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆல்ரெடி காய்ச்சின ஆயில் அப்படிங்கிறதுனால நான் டைரெக்டாக போடுறேன். ஆயில் அப்ளை பண்ணும்போது நல்லா வகுடு எடுத்துகிட்டு அந்த வகுடில் வந்து ஒரு பாஞ்ச் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா ஸ்கேல்ஃப்லலாம் நல்லா ஆயில் படும், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் வந்து ஸ்கேல்ஃபில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ என் தலைக்கு தேவையான ஆயில் வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். இதுவே ரொம்ப போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா கழுத்தில் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒரு மசாஜ் கொடுத்துருங்க, அப்படியே மேலே பார்த்த மாதிரி. அதே மாதிரி மேலேருந்து கீழே போன மாதிரி ஒரு மசாஜ் கொடுத்துக்கலாம். ஸ்கேல்ஃபை நல்லா கையில் ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. ஓரளவுக்கு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம கை வந்து சென்டரில் வச்சுட்டு இந்த இன்ட்டு மாதிரி கீழே வரைக்கும் பண்ணிக்கலாம், முடிக்கு மேலே வச்சுட்டு. இது வந்து நான் சொல்கிற மசாஜ் எல்லாம் வந்து ஒரு ஃபோர் டு த்ரீ மினிட்ஸ் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து இதுக்கு போய்க்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மசாஜிங் கொடுக்கும்போது. நம்ம யாராவது பண்ணி விட்டால் தான் நல்லாயிருக்கும்னு நினைப்போம். அப்படி இல்லை, நம்ம ஒரு டிவி பார்த்துட்டு கூட இந்த மசாஜை வந்து எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மசாஜ் பண்ணி குளிக்கும்போது முடி கொட்டுறதுமே ரொம்ப கம்மியாகிறது உங்களுக்கே தெரியும். முடியுமே வந்து காலையில் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நல்லா கழுத்துக்கு பின்னாடி நல்ல ஒரு ப்ரெஸ் மசாஜிங் கொடுத்துக்கலாம் மேலே வரைக்கும். அதே மாதிரி மேலே இருந்து கீழே வரைக்கும் கொடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் முடியை வந்துட்டு லைட்டாக டப் பண்ணிக்க இப்படி இந்த ஸ்கேல்ஃப் அந்த மாதிரி கொஞ்சம் அப்படி தலையை கொஞ்சம் நம்ம ஸ்பா பண்ணும்போது எந்த மாதிரி ஒரு மசாஜ் கொடுக்குறோமோ அந்த மாதிரி ஒரு மசாஜ் கொடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். முடி ஒரே பொசிஷனில் மசாஜ் பண்ணிட்டு போகலாம். இந்த மசாஜ் எல்லாமே ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் முடியை வந்து இது பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து மசாஜ்
இந்த மாதிரி நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் மசாஜ் பண்ணி குளிக்கிறதுனால ரத்த ஓட்டம் இதாகி முடி வந்து நல்லா வளர்க்க ஹெல்ப் பண்ணும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து நான் ஃபுல்லாக நல்லா ட்ரையாக துண்டு நல்லா டர்க்கி டவலில் தொடச்சிட்டேன். ஈரமெல்லாம் இல்லாமல் முடியல தண்ணி சொட்டாமல் இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக சீப்பு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி ஹேரில் பேக் போட்டிங்க அப்படின்னா சிக்கி கட்டாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கோ இந்த சீப்பு வந்து கீழேருந்து போடணும். சீப்பு இங்கேருந்து சீவி சீவி தான் மேலே வரணும். முடிஞ்ச வரைக்கும் கையில் உங்களால் எவ்வளோ ஹேரை சிக்கெடுக்க முடியுமோ கையில் தான் நீங்கள் வந்து கோதி சிக்கு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மைகோதி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கையை விட இந்த மைகோதி ரொம்ப ஈஸியாக உள்ளே போகும். ஒன் பை ஒன்னாக ஹேரை வந்து தனித்தனியாக பிரிச்சுருங்க. இது வந்து ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் முடி வந்து நல்லா ஒட்டிகிட்டு இருக்கும். நீங்கள் வந்து இந்த மைகோதி வச்சுட்டு நல்லா ஒரு பிரித்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு முடி வந்து அடர்த்தியாக இருக்கிற மாதிரியும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு நல்ல முடி சுருளாக வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே கூட விட்டுடலாம். ஒரு மாதிரி திட்டு திட்டாக சுருண்டு சுருண்டு முடி இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு அழகாக இருக்கும். நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணியிருக்கேன், சாரீ வேர் பண்ணியிருக்கேன். எனக்கு பேக்கில் கொஞ்சம் பவுன்சியாக முடி தெரியணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. அதனால் நான் இந்த கோம் வச்சுட்டு ஒன்றோட ஒன்றா ஒட்டின முடியெல்லாம் வந்து நல்லா பிரித்து விட்டுக்கிறேன். நல்லா ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஹேர் ஹேர் வாஷ்க்கு அப்புறம் ட்ரையர் யூஸ் பண்ணாமல் தலைக்கு சீப்பு வச்சு நல்லா வரக்கு வரக்குன்னு சிக்கலாக எடுத்து அந்த முடியை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் முடிக்கு டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் ஃபஸ்ட்டு கையில் நல்லா கோதி முடியை வந்து சிக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கோம் இந்த கோம் சீவி தான் ஆகணும், நான் பின்னணும், எனக்கு லென்த்து ஹேர் இருக்குது அப்படின்னா நீங்கள் சீப்பில் வந்து தயவுசெய்து மேலே ஸ்கேல்ப்லேருந்து சீவிடாதீங்க. ஃபஸ்ட்டு கீழே சீவுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே, அதுக்கப்புறம் முள் மேலே வச்சு சீவிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெமெடி. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகிடும். நீங்கள் வந்து நான் வந்து இதை எனக்கு போட்டு நல்ல முடியை அடிக்கிறது அந்த மாதிரியே பண்ணாதீங்க. கையில் சிக்க எடுத்ததுக்கப்புறம் முடியை பிரித்து விட்றதுக்கு தான் இந்த மைகோதியை தவிர நீங்கள் முடியை நிறைய பேர் அடிப்பீங்க, முடியை நல்லா உதறணும் அப்படிங்கிறது காரணத்துக்காக இப்படி அடிப்பீங்க. அந்த தவறு பண்ணாதீங்க. நல்லா கோதி விட்டிங்கன்னா இதுவே வந்து நீங்கள் தலைக்கு சீப்பே வைக்க வேண்டாம், ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன ஹேர் ஸ்டைல் வேணுமோ அது பண்ணணும் அப்படிங்கிறவங்க சீப்பு வைக்கணும் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக இருப்பீங்களா, ரொம்ப லாங் ஹேரு பின்னணுங்கிறவங்க மட்டும் கோம்பு வைங்க. கோம்பு வந்து கீழேருந்து வச்சுக்கோங்க, மேலேருந்து சீவ வேண்டாம். கீழேருந்து ஃபஸ்ட்டு கீழேருந்து சீவி சீவி மேலே போய் அப்போ சீவிக்கோங்க. நான் வந்து ஹேர் வாஷ் எடுத்தாலே சீப்பு வச்சு சீவவே மாட்டேன், முடியை வந்து கஷ்டப்படுத்தவே மாட்டேன். நமக்கும் வந்து ஒர்க் போகும்போது ரொம்ப ஈஸியான ஒரு ஹேர் ஸ்டைலாக இருக்கும். ஃப்ரீ ஹேர் தான். ஃப்ரண்ட்டில் மட்டும் லைட்டாக மேலே நமக்கு என்ன ஹேர் ஸ்டைல் வேணுமோ லைட்டாக இது பண்ணிவிட்டு ஒரு கிளிப் போட்டுக்குவேன். அது என்னோடய ஹேர் வாஷோட ஹேர் ஸ்டைலு. சாரீக்கும் வந்து ஃப்ரீ ஹேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வந்து ஒரு லைட்டாக சும்மா ஒரு நாலு முடி மட்டும் எடுத்துகிட்டு இவ்வளோ தான் எடுப்பேன். இந்த முடியை மட்டும் ஃப்ரண்ட்டில் லைட்டாக சீவிக்கலாம். லைட்டாக மேலாப்பில் சீவிட்டு கீழே வந்து நான் சீப்பு வைக்க மாட்டேன், ஒரே ஒரு கிளிப்பு போட்டுக்கலாம். இதுதான் என்னோடய சூப்பரான ஹேர் ஸ்டைலு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரே மாதிரி தெரியணும் பேக்கில் அப்படின்னா நல்லா நம்ம கோம்பு வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி எடுத்து விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப ஸ்டைலிஷாக இருப்பீங்க. ஹேரும் வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் அழகாக இருக்கும். இந்த ரெமெடி நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு ஹேர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.